நாகையில் இரவில் பெண் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட விவகாரம். மனைவியின் தங்கையுடன் கள்ளத் தொடர்பில் இருந்த அக்கா கணவரே வெட்டிக் கொன்றது அம்பலம். வழக்கம் போல் குற்றவாளிக்கு மாவுக்கட்டு போட்டு கைது செய்த போலீசார். நாகப்பட்டினம் வெளிப்பாளையம் காவல் நிலைய சரகத்திற்கு உட்பட்ட முத்துமாரியம்மன் கோவில் தெருவைச் சேர்ந்தவர் ஈஸ்வரி, வயது முப்பத்து எட்டு. இவரது கணவர் ரமேஷ். கருத்து வேறுபாடு காரணமாக ரமேஷும் ஈஸ்வரியும் கடந்த பத்தாண்டுகளுக்கு மேலாக பிரிந்து வாழ்வதாக கூறப்படுகிறது. ஈஸ்வரி தனது மகனோடு தனியாக வசித்து வந்த ஈஸ்வரி அப்பகுதியில் பணம் கொடுக்கல் வாங்கல் தொழிலும் செய்து வந்துள்ளார். இந்த நிலையில் ஈஸ்வரி கடந்த ஒன்றாம் தேதி இரவு கடைக்கு சென்றுவிட்டு திரும்பும் வழியில் ஆள் நடமாட்டம் இருக்கும் போதே ஆட்டோவில் வந்த அடையாளம் தெரியாத நபர்கள் ஈஸ்வரியை சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பிச் சென்றனர். இரத்த வெள்ளத்தில் சரிந்த ஈஸ்வரியை அருகில் இருந்தவர்கள் மீட்டு நாகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் ஈஸ்வரி ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இதனையடுத்து தகவலறிந்த நாகை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஹர்ஷிங் சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று பார்வையிட்டு குற்றவாளிகளை பிடிக்க இரண்டு தனிப்படை அமைத்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட உத்தரவிட்டார். இதனையடுத்து எஸ் பி ஹர்ஷிங் உத்தரவின் பேரில் டி எஸ் பி பாலகிருஷ்ணன் தலைமையிலான தனிப்படை போலீசார் பொரவாச்சேரியைச் சேர்ந்த ராஜா என்பவரையும் வெளிப்பாளையத்தைச் சேர்ந்த வினோத் என்கின்ற கருப்பசாமி ஆகிய இருவரையும் கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் உயிரிழந்த ஈஸ்வரியின் அக்கா கணவர்தான் ராஜா என்பதும் தெரியவந்தது. ராஜா ஈஸ்வரியை திருமணம் செய்வதற்காக பெண் பார்க்க சென்று கடைசியில் ஈஸ்வரியின் அக்காவை திருமணம் முடித்ததாகவும் கூறப்படுகிறது. அதிலிருந்து ஈஸ்வரிக்கும் ராஜாவுக்கும் கள்ளத்தொடர்பு இருந்து வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதனையடுத்து இவர்களின் கள்ளத்தொடர்பை அறிந்த ஈஸ்வரியின் கணவர் ராஜா பிரிந்து சென்றுவிட்ட நிலையில் ராஜா ஈஸ்வரி தகாத உறவில் தொடர்ந்து இருந்து வந்துள்ளது. இந்த நிலையில் ஈஸ்வரி கடந்த சில ஆண்டுகளாக ராஜாவின் உடனான உறவை விட்டுவிட்டு மற்றொருவரோடு தொடர்பில் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனையறிந்த ராஜா மற்றொருவருடனான உறவை விட்டுவிடுமாறு கூறியதாக தெரிகிறது. ஆனால் ஈஸ்வரி அதை கேட்காமல் தொடர்ந்து வேறொருவருடன் உறவில் இருந்து வந்ததாகவும் ராஜாவை வீட்டிற்கு வரக்கூடாது எனவும் கூறியுள்ளதாக தெரிகிறது. ஆனால் ஆத்திரமடைந்த ராஜா தனது நண்பர் வினோத் என்கிற கருப்பசாமியோடு சேர்ந்து ஈஸ்வரியை வெட்டி கொன்றதும் தெரியவந்தது. இதனையடுத்து ராஜாவையும் வினோத்தையும் போலீசார் கைது செய்ய முற்பட்ட போது தப்பி ஓடிய ராஜா வழக்கம் போல் தடுக்கி விழுந்ததில் கை கால் எலும்பு முறிவு ஏற்பட்டது. இதனையடுத்து அவரை கைது செய்து மாவுக்கட்டு போட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதித்துள்ளனர். நாகையில் கள்ள உறவில் இருந்த மனைவியின் தங்கையை அக்கா கணவரே வெட்டி கொன்ற சம்பவம் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.